AathmaVarahi YouTube சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பதிவில் ஸ்ரீ சக்கரத்தின் மகிமையை பற்றித்தான் நாம் பார்க்க போகின்றோம். ஸ்ரீ சக்கரத்தை முறைப்படி பூஜித்து வந்தால் அளவற்ற நன்மைகள் உண்டாகும். ஸ்ரீ சக்கரம் ஆற்றலில் பேரருளில் மிகவும் வல்லமை வாய்ந்தது. ஸ்ரீ சக்கரத்தின் மகிமையை மிக சாதாரணமாக சொல்லிவிட முடியாது. எந்த விதமான விளக்கங்களும் தெரியாமலே இச்சக்கரத்தை பூஜிப்பதை விட விஷயங்களை தெரிந்து கொண்டு ஸ்ரீ சக்கரத்தை முறைப்படி பூஜித்து வந்தால் அளவற்ற நன்மைகள் பல உண்டாகும். ஸ்ரீ சக்கரத்தினை 9 வகைகளாக பிரிக்கலாம். 1. திரலோக்கிய மோகன சக்கரம். 2. சர்வ சபாரிபூரக சக்கரம். 3. சர்வ சம்சோபன சக்கரம். 4. சர்வ சௌபாக்கியதாயக சக்கரம். 5. சர்வார்த்த சாதக சக்கரம். 6. சர்வ ரக்ஷகார சக்கரம். 7. சர்வ ரோகஹர சக்கரம். 8. சர்வ சித்தி பாதாயகர சக்கரம். 9. சர்வானந்தமய சக்கரம். இந்த ஸ்ரீ சக்கரத்தினை சுற்றி 4 சதுரமாய் 3 பிரகாரங்களுடன் விளங்கும் முதல் ஆவரணம் என்று சொல்லலாம். இந்த 3 பிரகாரங்களின் முதல் ரேகையில் பரதேவதையின் உடலில் பிரகாசங்களையே சரீரமாக தரித்துள்ள அனிமாதி எனப்படும் 10 சித்தி தேவதைகள் உள்ளனர். இரண்டாவது ரேகையில் 8 விதமான தேவதைகள் உள்ளனர். இவர்களை அஷ்ட மாதர்கள் என்று அழைப்பர். மூன்றாவது ரேகையில் 10 விதமான தேவதைகள் காணப்படுகின்றனர். இவற்றிற்கு முத்ரா தேவதைகள் என பெயர். சர்வ சம்சோபினி முதலான இந்த சதவித தேவதைகளும் இதில் வாசம் செய்கின்றனர். இவர்களை பிரகடன யோகினிகள் என்று அழைப்பர். இவர்களுடைய தலைவியின் பெயர் திரிபுரை எனப்படுவதாகும். இவள் பேரானந்தத்துடன் சிம்மாசனத்தில் அழகே உருவாக காட்சியளிக்கின்றாள். ஸ்ரீ சக்கரத்தை சுற்றிய 16 தலங்களை கொண்டு தாமரை பூ ஒன்று விரிந்துள்ளது. ஒவ்வொரு இதழிலும் காமாகர்ஷண்யாதி எனப்பட்ட 16 ஆகர்ஷணி தேவதைகள் வாழ்கின்றார்கள். இவர்களுடைய தலைவியின் பெயர் திரிபுரேசி எனப்படுவாள். இவள் மணிமண்டபத்தில் ஆனந்தமாக இருப்பவள். இது ஸ்ரீ சக்கரத்தில் 8 இதழ் கொண்ட கமலங்களாக பிரகாசிக்கின்றன. இந்த தலங்களில் வாழும் தேவதைகளுக்கு பெயர் குப்ததர யோகினி என்பது ஆகும். இந்த 8 வித சக்திகளும் தங்களுடைய 4 கரங்களிலும் பாசம், அங்குசம் ஆகிய ஆயுதங்களையும் வரதம், அபயம் ஆகிய முத்திரைகளையும் தாங்கியுள்ளனர். இத்தேவதைகள் சகலவிதமான ஆடை ஆபரணங்களையும் அணிந்து பேரழகுடன் விளங்குகின்றார்கள். இவர்கள் பக்தியுடனும் தியானத்துடனும் ஸ்ரீ மகா திரிபுர சுந்தரியை பூஜித்து கொண்டு வாழ்கிறார்கள். இவர்களுடைய தலைவியின் பெயர் மகா திரிபுர சுந்தரி. இவள் ரத்தன சிம்மாசனத்தில் பேரானந்தத்துடன் வீற்றிருக்கிறாள். இது ஸ்ரீ சக்கரத்தின் முக்கோணங்களாக காட்சியளிக்கின்றது. இந்த 14 முக்கோணங்களிலும் 14 விதமான யோகினிகள் வாழ்கின்றனர். இவர்களை சம்பிரதாய யோகினிகள் என்று அழைப்பார்கள். இவர்களுக்கு சர்வ சம்சோபின்யாதிகள் என்ற சிறப்பு பெயரும் உண்டு. இவர்களுடைய தலைவியின் பெயர் திரிபுர வாசினி. இவள் மணிமயமான ரத்ன சிம்மாசனத்தின் மிக்க கம்பீரத்துடனும் பேரழகுடனும் அளவற்ற சந்தோஷத்துடனும் வாழ்கிறாள். இது ஸ்ரீ சக்கரத்திற்குள் 10 முக்கோணங்களை உடையதாகும். இதன் ஒவ்வொரு முக்கோணத்திலும் ஒவ்வொரு தேவதைகள் வாசம் செய்கின்றன. இத்தேவதைகளை சர்வ சித்தி பிரதாதி தேவதைகள் என்றும் குலோத்தீர்ண யோகினிகள் என்றும் அழைப்பதுண்டு. இவர்களுடைய தலைவியின் பெயர் திரிபுரஸ்ரீ எனப்படுவதாகும். இவள் பரிவார தேவதைகள் புடைசூழ ஒளிமயமான சிம்மாசனத்தின் அழகிய மொத்த உருவமாக எழுந்தருளியுள்ளாள். இது ஸ்ரீ சக்கரத்தில் 10 முக்கோணங்களை பெற்றிருக்கிறது. இதில் ஒவ்வொரு முக்கோணத்திலும் ஒவ்வொரு தேவதைகள் வாழ்கிறார்கள். இவர்கள் சர்வ ஞாதிகளாக உள்ளனர். இவர்களை நிதர்ப்ப யோகினிகள் என்றும் அழைக்கின்றனர். இவர்கள் வெண்மையான திருமேனி படைத்த சரஸ்வதி தேவியைப் போல காணப்படுகின்றனர். இவர்களுடைய கைகளில் ஜெப மாலைகளும் ஏடுகளும் உள்ளன. இவர்களுடைய தலைவியின் பெயர் திரிபுரி மாலினி. இவள் ரத்தன சிம்மாசனத்தில் பேரானந்தத்துடன் வீற்றிருக்கின்றாள். இது ஸ்ரீ சக்கரத்திற்குள் 8 முக்கோணங்களை பெற்றுள்ளது. இதில் உள்ள ஒவ்வொரு முக்கோணத்திற்குள்ளும் ஒவ்வொரு தேவதைகள் வாழ்கின்றனர். இவர்களை வசன்யாதி தேவதைகள் என்றும் ரகசிய யோகினிகள் என்றும் அழைப்பதுண்டு. இவர்களுடைய தலைவியின் பெயர் திரிபுரா சித்தாம்பாள் என்பது ஆகும். இவள் மணி மண்டபத்தில் அழகிய சிம்மாசனத்தில் அதி கம்பீரமாக வீற்றிருக்கின்றாள். ஸ்ரீ சக்கரத்தின் நடுவில் காணப்படும் முக்கோணத்தினை சர்வ சித்தி பிரதாயக சக்கரம் என்று அழைப்பர். இந்த முக்கோணத்திற்கும் அதற்கு மேல் இருக்கும் 8 முக்கோணத்திற்கும் இடையில் வலது இடது மேல் பக்கத்திலும் 3 நாற்கோணங்கள் காணப்படுகின்றன. இந்த நாற்கோணங்களுக்குள் எல்லா விதமான அஸ்திர தேவதைகளும் வசிக்கின்றார்கள். இந்த நான்கோண வடிவங்கள் அக்னிமயமானவை என்று சொல்லப்படுவதுண்டு. இதன் பெயர் காகிரி பீடம் என்பதாகும். இந்த பீடத்தில் வாக் பீஜஸ்வ ரூபிணி என்றும் காதி வித்யா பிரம்மாத்மக சக்தி என்றும் வர்ணிக்கப்படுகின்ற மகா காமேஸ்வரி தேவி எழுந்தருளியுள்ளாள். இவள் உடலில் சந்தனம் பூசி வாசனை மிகுந்த மலர் மாலைகளை அணிந்துள்ளாள். இவள் சர்வாபரண பூஷினி, எல்லா விதமான ஆபரணங்களையும் அணிந்துள்ளாள். எல்லா வகையான ஆயுதங்களையும் தாங்கிக் கொண்டிருக்கின்றாள். சதுரங்க சேனைகள் இவளை சுற்றி காணப்படுகின்றன. மித்ரேச நாத நாயோகி சக்கர ஆத்ம தத்துவ சிருஷ்டி கிரியா இச்சா சக்தியுடன் விளங்குகின்றாள். வலதுபுறம் இருக்கும் சதுஷ்கோணத்தில் காதி வித்யா ஸ்வரூபிணியாக புவனம் முழுவதையும் படைக்க வல்ல ஆற்றலுடன் விஷ்ணு சக்தியாக பொலிவுடன் பிரகாசிக்கின்ற மகா வக்ரோஜ்வரியாக விளங்குகின்றாள். இடது பக்க சதுஷ்கோணத்தில் காதி வித்யா ஸ்வரூபிணியாகவும் சந்திர மண்டலத்தில் கிரியா சக்தி பீஜஸ்வரூபிணியாகவும் பௌர்ணமி நிலவைப் போல குளுமையுடன் பிரகாசிக்கின்ற திருமேனி உடையவளாய் மணிமயமான ஆடைகளை அணிந்து அழகிய ஆபரணங்களுடன் மகாபல மாலியாக காட்சி தருகின்றாள். முக்கோணத்தின் மத்தியில் காணப்படுவது பிந்துவாகும். இந்த பிந்து சக்கரம் பிரகஞான ஸ்வரூபமாக உள்ளது. யோகிகளினால் தியானத்திற்குரியது. இந்த சக்கரத்தினுள் மாயா மாயைகளாகிய கயிறுகளினால் கட்டப்பட்ட பட்டு திரை காணப்படுகின்றன. மலர்களினால் நன்கு அலங்கரிக்கப்பட்ட பஞ்ச பிரகும மகா மஞ்சம் காணப்படுகின்றன. அதன் மேல் பஞ்சு மெத்தை விரிக்கப்பட்டு உள்ளது. 36 தத்துவ ஸ்வரூபமான படிகள் காணப்படுகின்றன. சதாசிவமயமான பட்டு தலையணைகளும் உள்ளன. அதன் மேல் பரபிரமமாகிய காமேஸ்வரன் எல்லா விதமான அலங்கார ஆடைகளையும் அணிந்து காணப்படுகின்றார். அழகிய உருவமான பெண்கள் அவருக்கு சமாரம் வீசுகின்றனர். சிலர் இனிமையாக வீணை கானம் பொழிகின்றனர். அவருக்கு அநேக விதமான உபச்சாரங்களும் நடக்கின்றன. அவரது இடது தொடையில் ஸ்ரீ மகா திரிபுர சுந்தரியானவள் சிறந்த ஆடை ஆபரணங்களை அணிந்து அலங்காரத்துடன் சாந்த ஸ்வரூபிணியாக srividya ஸ்வரூபிணியாக விளங்குகின்றாள். இவ்வாறு இவ்வளவு சிறப்பு மிக்க ஸ்ரீ சக்கரத்தின் வல்லமைகளை தெரிந்து கொண்டதினால் நாம் முறைப்படி ஸ்ரீ சக்கரத்தினை பூஜை செய்து அதனுடைய பேரருளை பெறுவோமாக.